திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தமல்லி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கொசவன்பாளையம் லட்சுமிபதி நகரில் உள்ள பாலாஜி கார்டன் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மற்றும் தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை சார்பில் பனை மரக்கன்றுகள் நடும் நிகழ்வினை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மற்றும் தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறையின் சார்பில் பனை மேம்பாட்டு இயக்கம் 2024-2025 மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தினை கீழ் மாவட்டத்தில் 277 பனை மரக்கன்றுகள் நடும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் முதல் கட்டமாக பாலாஜி கார்டன் குளத்தை சுற்றி 40 மரக்கன்றுகள் நடப்பட்டது. பனை மரக்கன்றுகள் நடுவதினால் கரைகள் பலப்படுத்தி குளத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் என்பதால் குளத்தை சுற்றி பனை மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளன. மேலும் குளக்கரையில் உள்ள அனைத்து இடங்களிலும் பனை மரக்கன்றுகள் நடுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது என்றும் தெரிவித்தார். இங்கே நடப்பட்டுள்ள பனை மரக்கன்றுகள் ஒரு வயதானது என்பது குறிப்பிடத்தக்கது என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் கொசவம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயக்குமார், திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், துணை இயக்குனர் தோட்டக்கலைத்துறை திருமதி ஜெபக்குமாரி ஹேனி மற்றும் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் வேளாண்மைத்துறை மோகன், பூவிருந்தமல்லி வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன், ஆவடி வட்டாட்சியர் சசிகலா மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.